தஞ்சையில் சரபோஜி சந்தை வியாபாரிகள் கடைகளை அடைத்து வாயில் கருப்பு கணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், சரபோஜி சந்தை வியாபாரிகளை கடைகள் அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதற்கான காரணம் என்ன, என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், விவரங்களை சொல்லலாம்.
அதாவது சரவணன், தஞ்சை முக்கிய பகுதியில் அண்ணா சாலையில் சரபோஜி சந்தை உள்ளது. இந்த சரபோஜி சந்தையில் சுமார் 306 கடைகள் இருக்கிறது. இந்த கடைகளில் ஒவ்வொரு கடைகளுக்கும் வெவ்வேறு வகையான வாடகையை நிர்ணயம் செய்தது, மேலும் ஏற்கனவே சரண்டர் செய்யப்பட்ட தொகை திரும்ப வழங்கப்படாமல் இருப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது 300க்கும் மேற்பட்ட கடை வியாபாரிகள் தற்போது கடைகளை அடைத்து வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது இந்த நாங்கள் வைக்கும் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை
வருகிற பாராளுமன்ற தேர்தலை
போவதாகவும், அதேபோல் வருகிற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாகவும் தற்போது தெரிவித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக ஆம் ஆத்மி பார்ட்டி தமிழ்
அமைப்புகளும் தற்போது இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து தற்போது இந்த சரபோஜி சந்தையின் தலைவர் சுதாகர் இருக்கிறார் கேட்கலாம். வணக்கம். இது எதுக்காக இந்த போராட்டத்தை வச்சிருக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, எது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்?
இந்த உள்ளிருப்பு போராட்டம் வச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வியாபாரிகளுக்கு ஒருமித்த வாடகை கேட்டுதான்.
வியாபாரிகளுக்கு ஒருமித்த வாடகை கேட்டு தான் ஃபஸ்ட்டு கோரிக்கை. அதாவது ஒருமித்த வாடகைன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட்டில் சதுரடி கணக்குப்படி ஒரு சதுரடிக்கு இவ்வளோன்னு ஃபைனல் பண்ணிவிட்டு, முன்னால் ரோட்டோரத்தில் உள்ள கடைகளுக்கு ஒரு அமௌண்ட் 50 ரூபாயோ 30 ரூபாயோ 40 ரூபாயோ பண்ணிவிட்டு, அதுக்கு பின்னால் உள்ள கடைகளுக்கு ஒரு 10 ரூபா குறைச்சி, அதுக்கு பின்னால் உள்ள கடைகளுக்கு ஒரு 10 ரூபா குறைச்சி வாடகையை நிர்ணயம் பண்ணிவிட்டு, அதுபடி முறையான வாடகையை எல்லார்ட்டையும் வசூல் பண்ணிவிட்டு வாடகை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்ன, இந்த கடை வாடகை ஏலம் எடுத்து சில பேர் நடத்த முடியாமல் கடையை வந்து மாநகராட்சி வசம் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு உரிய ரீஃபண்டு, அதாவது பணம் கட்டினா திருப்பி தர வேண்டிய தொகையை இதுவரையிலும் மாநகராட்சி மக்களுக்கு கொடுக்கல. அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப வட்டிக்கு வாங்கி நகையை வச்சு தாலியை வச்சு தான் கடை ஏலக்கு எடுத்துருக்கிறாங்க. பெரிய வியாபாரிகள்லாம் வெளியில் சொந்தமாக இடத்த வாங்கி இடத்த கட்டி வியாபாரம் பண்ண போயிட்டாங்க. இங்கே உள்ளவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், கீழ்மட்ட வியாபாரிகள் தான். அவங்களுக்கு அரசாங்கம் தான் உதவி செய்யணும். அரசாங்கம் இந்த மாநகராட்சி ஒன்றுமே செய்யலை. நம்ம சொல்கிற எந்த ஒரு கருத்தையுமே செவிசாய்க்க மாட்டேங்கிறாங்க. பல முறை மனு கொடுத்தாச்சு. ஈவந்தோ ஒரு முக்கியமான அத்தியாவசிய அடிப்படை தேவைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு லெட்டின் கூட கிடையாது. இது சம்மந்தமாக ஒரு வருஷமாக கொடுக்குறோம் சொல்கிறோம். போகிறப்ப எங்களுக்கு நேராக கூப்பிடுறாங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசுகிறாங்க, சரிங்கிறாங்க, அதுக்கப்புறம் வர்றது கிடையாது. இது தொடர்ச்சியாகவே இருக்குது. அதனால் எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா வாடகை, ரெண்டாவது கோரிக்கை ரீஃபண்டு. இதுதான் முக்கியமான கோரிக்கை. போராட்டம் இதுக்கு எங்களுக்கு மாநகராட்சி செவிசாட்சி எங்களோட பிரச்சனை கேட்குற வரலும் தொடரும்.
அதாவது வணிகர் சங்கங்களையும் பேரவையும் தற்போது இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. அவங்ககிட்டையும் கேட்கலாம். சார், எதுக்காக இந்த ஆதரவு தெரிவித்து வரீங்க? என்ன பிரச்சனைகள் இருக்குது மாநகராட்சி?
அதாவது தஞ்சாவூர் சரபோஜி மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 308 கடை வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன பிரச்சனைக்காக வர்றோம்? வாடகை கட்ட மாட்டேன்னு தான் சொல்கிறோம். வாடகை கட்டுறேன்னு தான் சொல்கிறாங்க. தொடர்ந்து கட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. 12 மாத வாடகையை முன்கூட்டியே வாங்கிட்டாங்க. அப்படி வாங்கி இருக்கும் பொழுதும் நீ மாதம் மாதம் வாடகை கொடுன்னு கேட்டு, வியாபாரம் இல்லைங்க, ரொம்ப வாழ்வாதாரம் குறைச்சலாக இருக்குது, வியாபாரம் ரொம்ப குறைச்சலாக இருக்குன்னு சொன்னால் கேட்காம கடையை சீல் வச்சா எப்படி? கடையை பூட்டி சீல் வைக்கிறாங்க. ஏன் பணம் 12 மாதம் வாடகை ஒன்றுக்கிட்ட தானே இருக்கு. எனக்கு கடை வேணாம் அப்படின்னு சொல்லி சாவியும் கொடுக்குறோம். நீ கழிச்சுக்கிட்டு திருப்பி கொடுக்க வேண்டிதானே? ஃபண்டு இல்லைன்னு சொல்கிறீங்க, நியாயமா இது? எனக்கு நான் வியாபாரமே இல்லைன்னு சொல்கிறேன். வாயை கட்டி வயிற்றை கட்டி இருக்கிறதெல்லாம் பணத்தை உனக்கு அட்வான்ஸ் கொடுத்து எடுத்தாச்சு. வாடகை 12 மாதம் முன்பணமாக கட்டியாச்சு. இப்போ போய் வாடகையை கொடுன்னு கேட்டிங்கன்னா எப்படி? ஒன்று. ரெண்டாவது, வாடகை அப்படிங்கிறது சமமாக இல்லாமல் அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஒரு வித வாடகை, பின்னாடி உள்ளவங்களுக்கு ஒரு வித வாடகை கொடுன்னு தான் அவங்க கேட்குறாங்க. வேற என்ன பிரச்சனை பண்ணுறாங்க? இதை செஞ்சு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போயிடுச்சு? அவங்களுடைய கோரிக்கை மிக நியாயமாக இருக்குது. வணிகருடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம். வணிகர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தான் இந்த அரசாங்கம். இப்படி கடையை அடைப்பு பண்ணி கடையை வந்து சீல் வச்சு கஷ்டப்படுத்துனாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதனால் சரபோஜி மார்க்கெட்டு வணிகர்களுக்கு வணிகர் சங்க பேரவை முழு ஆதரவை தெரிவித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது தொடர்ச்சியாக இவங்க இதை கவனத்தில் ஏற்காம இவங்க பாட்டுக்கும் செவனேன்னு இந்த அதிகாரிகளும் மாநகராட்சியும் இருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை மிக பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத வணிகர் சங்க பேரவை இந்த நேரத்தை சொல்லிக்குது.
அதாவது சரவணன், இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற மாநகராட்சி நிர்வாகம் மறுக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடரும் எனவும் வருகிற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க வேண்டியது இருக்கும் என்பதை ஒரு கோரிக்கையாக இருக்கிறது சரவணன்.
தஞ்சை சரபோஜி சந்தையில் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய வியாபாரிகள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், வாடகையை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும், அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர வேண்டும், அதுவரை போராட்டத்தை தொடருவோம் என்றும், நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். நேரலையில் வந்து கள தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.